வாங்க அன்பு நண்பர்களே, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இது தான் முடவாட்டுக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. மலை பிரதேசங்களில் குற்றாலம், மூணாறு, மேகமலை இது போன்ற அடர்ந்த வனப்பகுதியில் மலை பிரதேசங்களில் சேகரிக்கப்படக்கூடிய இந்த முடவாட்டுக்காலானது சூப்பு வைத்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவு. அது மட்டுமல்ல, இதில் மிகப்பெரிய எப்படி ஆட்டுக்கால் சூப்பு அசைவம் சாப்பிடக்கூடியவங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கோ அது மாதிரி அதை விட ஆயுர்வேதம் பன்மடங்கு ஆற்றல். ஆட்டுக்கால் எப்போ வேணாலும் நம்ம வாங்கிடலாம். ஆனால் இது வந்து அந்த குறிப்பிட்ட பகுதிகளிலேருந்து மட்டும்தான் நம்மளால் சேகரிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் அந்த முடவாட்டுக்கால். இது சூப்பும் வைத்து சாப்பிடவில்லை, ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முடவாட்டுக்கால் செய்யக்கூடிய முறையை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. பாருங்கள், வாங்க பார்க்கலாம். தூய்மையான செக்கில் ஆட்டப்பட்ட நல்லெண்ணெய், வெங்காயம், சிறிதளவு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்து தாளிங்க. கொஞ்சம் அதோட லைட்டாக கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கிறோங்க. தாளிப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ணிக்கிறோங்க. அதோடு இந்த மிளகு, கருமிளகு, கருஞ்சீரகம் ரெண்டையும் ஒரு குறிப்பிட்ட அளவு போட்டுக்கிறோங்க. போட்டு இந்த உரலில் நான் நக்கிறேன் பாருங்கள். பவுடராக இருக்கக்கூடாது, அரை குறையாக அந்த இது நல்லா அரை இடியலாக இடித்து அதில் போட்டுக்கிறேன்னு போட்டு இது பண்ணிக்கிறேன்னு பாருங்கள். அப்புறம் தேவைக்கேற்ப அந்த உப்பை சேர்த்துக்கிறேங்க. உப்பை கம்மியாக சேருங்க, பத்தாட்டி பிறகு உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கிறேங்க. எப்போவுமே அப்படியே தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கு பிறகு தண்ணீர் உங்களுக்கு நான் எடுத்துக்கிட்ட அந்த அளவுக்கு ஒரு செம்பு தண்ணீர், அதாவது அஞ்சு டம்ளர் தண்ணீர் அதை ஊற்றிருக்கேன். அஞ்சு டம்ளரு.
அது ஊற்றிய பிறகு நீங்கள் குக்கரில் தம் போடுறதுக்கு அந்த இதுக்கு போடுறதுக்கு முன்னாடி நிலக்கடலை, முந்திரி இதை வந்து பொடி பண்ணி கொஞ்சம் சேர்த்துருங்க. சேர்த்தா லைட்டாக திக்னஸாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும் அந்த சூப். பொதுவாக இது முழுக்க முழுக்க ஆயுர்வேதம், சைவம் என்பதால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சூப்பு மிக ஆரோக்கியமான மூட்டு பிரச்சனைகள், மற்றபடி உடல் ரீதியான பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆயுர்வேத அருமையான உணவு.